வணக்கம். ஸ்ரீஹரித் இயற்கை விவசாய பண்ணையிலிருந்து உங்கள் சசிகுமார். அனைவருக்கும் தைப்பொங்கல் மற்றும் உழவர் தின நல்வாழ்த்துக்கள். சம்பா பட்டத்தில் பயிரிடப்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்களான மாப்பிள்ளை சம்பா, இலுப்பைப்பு சம்பா, பீமன் சம்பா, கள்ளிமுடையான், கருப்பு கவுனி ஆகிய பாரம்பரிய நெல் ரகங்கள் 2025ஆம் ஆண்டு அறுவடைக்கு தயாராக உள்ளது. ஸ்ரீஹரித் இயற்கை விவசாய பண்ணை நிறுவனரும் எனது தந்தையுமான மூக்கனாசிரியர் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவை ஒட்டி விவசாயிகளும் அவர் குடும்பத்தினரும் பாரம்பரிய அரிசியை உண்டு பயனடையும் நோக்கில் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு மாதம் 10 விவசாயிகளுக்கு தலா 2 கிலோ வீதம் இந்த ஆண்டு வழங்கப்பட உள்ளது. விவசாயிகள் இதை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.